kallasaarayam சட்டவிரோதமா விற்பனை செய்யறாங்க
kallakurichi யில் விஷசாராயம் அருந்தி முப்பத்தி நான்கு பேர்கள் மரணமடைந்திருக்கின்ற செய்தி தமிழகத்தையே இன்றைக்கு உலுக்கிக் கொண்டிருக்கிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் அரசு தோல்வி அடைந்திருப்பதை இதை காட்டுகிறது. இதற்கு முழு பொறுப்பேற்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று கழக தொண்டர்கள் நீதி மன்றம் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இறந்தவர்களுக்கு நிவாரண உதவியாக இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் அரசு வழங்க வேண்டும் என்றும், மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களுக்கு நவீன சிகிச்சை அளித்து அவர்கள் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றும், தமிழக மக்கள் மிகவும் இந்த சம்பவம் மிகவும் துயர சம்பவம் என்று வருந்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக்
சார். இப்போ சட்டசபையில இது குறித்து பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? நீங்க
உறுதியாக இந்த பிரச்சனை குறித்து சட்டமன்றத்தை எழுப்புவோம்.
AIADMK விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிச்சிருக்குது, எப்படி பாக்குறீங்க சார்? விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை AIADMK போட்டி இல்லைன்னு ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல அவர்கள் கேளுங்க.